கும்பராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி கூடவே குரு வக்கரத்தோடு ஏற்படுகின்ற பெயர்ச்சி, சனி வக்கர நிவர்த்தி, இந்த மூணு விஷயம் நடக்குது. அப்போ இந்த கும்பராசிக்கு எப்படி பண்ணு பார்த்துருவோமா? கும்பராசிக்கு குருபலன் கிடை குருபலன் கிடைக்க போகுது. நல்லது எப்பொழுது நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசி. அதே மாதிரி தனம், பணம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்தில் மரியாதை அதிகரி அதிகரிக்கும். ஒரு சபையில் உங்கள் பேச்சு எடுபடுங்க. இந்த ராசி காலகட்டம் கும்பராசிக்கு நான் சொல்கிறது, ராகு கேது பரிகாரம் செய்த பின் திருமணம் செய்யணும். ஏன் அப்படின்னா அந்த திருமணம் சம்பந்தப்பட்டது ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. இப்போ கூட்டு சம்பந்தப்பட்டது எப்படி மகன் உறவு வலு பெறும். ரொம்ப நாளாக மனஸ்தாபம் ஏற்பட்ட தந்தை மகன் உறவுகள் இப்பொழுது வலுப்பெறுகிற காலகட்டம் வரும். எப்போ எப்போ தான் தீர்வுக்கு வரும்? இப்பொழுது தான் அது. ஏன் இப்படி நடந்தது, எது நடந்ததுன்னு பல காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நமக்கு இப்போ ஒரு தீர்வு வரும். தந்தை தந்தை வழி குடும்பங்கள் இது. இதில் ஒரு சிலருக்கு திருமணம் ஃபைனலைஸ் ஆகி நின்னது, ஒரு சிலருக்கு அவங்களுக்கும் இப்போ இப்போ பொதுவாகவே திருமணத்தை பற்றி பேசும்போது இரண்டாவது திருமணத்தை பற்றியும் கேள்விகள் வருகின்ற காலகட்டமாயிடுச்சு, கால சூழ்நிலை. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி கூடவே குரு வக்கரத்தோடு ஏற்படுகின்ற பெயர்ச்சி, சனி வக்கர நிவர்த்தி, இந்த மூணு விஷயம் நடக்குது. அப்போ இந்த கும்பராசிக்கு எப்படி பண்ணு பார்த்துருவோமா? கும்பராசிக்கு குருபலன் கிடை குருபலன் கிடைக்க போகுது. உங்கள் ராசி அதிபதி சனி வக்கர நிவர்த்தி அடையாது. லாபத்தில் செவ்வாய் இருக்கார். அப்போ நிறைய விடுபட்ட விஷயங்கள் இந்த கும்பராசிக்கு நடக்கும். நிறைய டாக்குமெண்ட் விஷயம், தொல்லைகள், ட்ராவலிங்லேயே அலைச்சல், நினச்ச ஸ்பீடுக்கு பண்ண முடியாமலாம் இருந்தது இல்லையா? இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லது எப்பொழுது நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கும்பராசி. அதே மாதிரி தனம், பணம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லது நடக்கும். ஃபஸ்ட்டு கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்தில் மரியாதை அதிகரி அதிகரிக்கும். ஒரு சபையில் உங்கள் பேச்சு எடுபடுங்க. இந்த ராசி காலகட்டம் அப்படி தான் இருக்குது. ஏன்னா பதினொன்றாம் இடம் பத்துக்குரிய பதினொன்றில் வளர்ச்சி, பத்தாம் இடங்கிறது உங்கள் பதவி. அது மட்டுமா, பதினொன்றாம் அதிபதியே உங்கள் பார்வையில் இருக்குது. உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கார், வாக்குஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ஒரு மாபெரும் சபையில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் உண்டு. வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட பணம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு, இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது லாபம். பன்னெண்டாம் இடம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் லாபமாக மாறும். விரைய செலவு, மருத்துவ செலவு அடியோடு குறைய வாய்ப்பு உண்டு. பன்னெண்டாம் இடம் தான் மருத்துவ செலவு, விரைய செலவு. அது பார்த்திங்கன்னா வக்ரம் பெற்று சனி வக்ரம் பெற்றுக்கும்போது மருத்துவ செலவு கும்பராசி பழுது பண்ணியிருப்பாங்க. அது அப்படியே மாறுது. இந்த நேரத்தில் கோயில் குளங்கள் நிறைய பலங்கள் கிடைக்கின்ற காலகட்டமாக வந்தாச்சு. இப்போ நல்லது எப்போ பிறக்கும்? ஆல்ரெடி பிறக்கின்ற வாய்ப்புகள் வந்தாச்சு. இன்னும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்ப்போம். அதாவது வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, திருமணம், ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு வேலை. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசியிலிருந்து உங்களுக்கு குரு பார்வை செய்யும் பொழுது, ஆறுக்குரியவரையும் குருவா குரு பார்க்கும் பொழுது வேலையில் ஒரு யோகம் உண்டு. தடைகள் விலகும், எதிரிகளை விலகுவார்கள், தொல்லை தொந்தரவு தொல்லை கொடுத்தவர்கள் மாறுதல் ஏற்படும். ப்ரொமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இப்பொழுது முயற்சி செய்யலாம். ப்ரொமோஷன் கிடைக்குமா? நிச்சயமாக முயற்சி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ரொம்ப நாளாக இந்த ராசிக்கு ஒரு தவிப்பு என்னென்னா, வேலை பளு அதிகம், ஆனால் அங்கீகாரம் குறைவு. அது இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட செக்டரில் இருக்கிறவங்களாம் பாவங்க. இந்த கும்பராசிக்காரங்க, கவர்மெண்ட்டு மெடிசன், இந்த ரெண்டு ராசிக்காரங்களை நான் வந்தாலே ஜ கவர்மெண்ட்டு கும்பராசி ஜாதகம் வந்து கவர்மெண்ட் மெடிசன் பார்த்துட்டே சொல்லுவேன், பாவங்க நீங்கள். ஏன்னா இன்றைய கால சூழ்நிலையில் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு அங்கீகாரம் குறைவு. ஒரு ஒவ்வொரு வருஷமும் ஒரு செக்டர் மாட்டுவாங்க, ஒவ்வொரு வருஷம் ஒரு பிஸ்னஸ் வரும். இன்றைக்கி தான் வாங்குகின்ற சம்பளத்தை விட அலைச்சல் அதிகம், மன நெருக்கடி. டீச்சரு, ப்ரொஃபஸரு இதுவும் பார்த்துட்டேன். இந்த போலீஸ் செக்டரில் ஒருத்தர், ஹாஸ்பிட்டல் செக்டர், இவங்கெல்லாம் பல கஷ்டங்கள் தான். ஏன்னா இந்த காலகட்டம் இப்பொழுது இப்படி இருக்கிறது, மாறும், அதை பார்ப்போம். ஆனால் இப்போ குரு பார்க்கறனால கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்களுக்கு பப்ளிசிட்டி சம்மந்தப்பட்ட யோகம், மீடியா, பப்ளிசிட்டி, கலைத்துறையினர், யூடியூப் வச்சுருக்கிறவங்க, அதை விட குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த நியூஸ் சம்மந்தப்பட்டது, எழுத்து கவிதை சம்மந்தப்பட்டது யோகமாக இருக்குது. மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட அனைத்தும் வளர்ச்சி. சகோதரர் மூலங்க, சகோதரர், அண்டை வீட்டார், இவங்களோட இணக்கம் ஏற்படும் காலகட்டம். இதெல்லாம் நம்மளாக எதிர்பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி, மாணவர்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன் நல்ல ஸ்தானத்தில் பயணிக்கிறார். பதினொன்றாம் இடத்துக்கு வர வரப்போகிறார். கல்வியில் மேன்மை ஏற்படுகிற காலகட்டம். இந்த நேரத்தில் காம்படேட்டிவ் எக்ஸாம் ட்ரை பண்ணியிருக்கேன். கும்பராசிக்காரங்க கும்ப லக்னமாக இருந்தாலும் இந்த குழந்தைகள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாம் வருது, இந்த இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நெட் நெட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா GATE exam, I E L T S, TOEFL, G R E, இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இதில் இருக்கிறவங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு நல்ல இதில் இதாகலாம். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா இந்த ஆஸ்திரேலியா போகலாமா, கனடா போகலாமா, ஏதோ ஒரு பேண்டிங், சின்ன பேண்டிங் வந்தால் கன்ஃபர்மேஷன் ஆயிருன்னு சொன்னாமா நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் அட்டம்ப்ட் கிளியர் ஆயிரும்னே. அதுக்கு பரிகாரம் கொடுத்தோம், சின்ன எளிமையான பரிகாரம். அது மாதிரி அந்த பெண் பார்த்தீங்கன்னா அது பணம் கட்டி பண்ணுறாங்க. ஜனவரியில் ஏதோ சொன்னாங்க. அப்போ இதை சொன்னாலே இதாக இருக்கும். அந்த இதெல்லாம் வாய்ப்புகள் இந்த ராசிக்கு நல்லபடியாக இருக்க பார்க்கலாம். இந்த ஆஃப் இயர்லி எக்ஸாம் இதிலே நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய அம்சம் வந்தாச்சு இந்த ராசிக்கு. மேரேஜ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட இந்த ராசிக்கு டிஃபால்ட்டாக ஒரு பரிகாரம் கொடுப்பேன். இந்த கும்ப ராசிக்கு நான் சொல்கிறது, ராகு கேது பரிகாரம் செய்த பின் திருமணம் செய்யணும். ஏன் அப்படின்னா அந்த திருமணம் சம்மந்தப்பட்டது ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது.
இப்போ கூட்டு சம்மந்தப்பட்டது எப்படி சார்? கூட்டு சம்மந்தப்பட்டதும் ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரம். கூட்டோ கூட்டு முயற்சியோ கூட்டாக ப்ராசஸ் பண்ணுறது இதெல்லாம் ராகு கேதோட பரிகாரம் செய்து விட்டு தான் செய்ய வேண்டும். இந்த ராசிக்கு பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, பூர்வீக விஷயங்கள் இப்பொழுது அனுகிரகம் உண்டு. ஏன்னா எட்டாம் அதிபதி பதினொன்றில் பயணிக்கிற, எட்டுக்குறியில் பதினொன்றில் இருக்கும்போது பூர்வீக சம்மந்தப்பட்டது, கே இன் இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு, டிவிடெண்ட் சம்மந்தப்பட்டது இணைத்தும் அனுகிரகமாக இருக்கும். ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்தவங்க தொல்லை கொடுத்தவங்க விலகுறாங்க. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி நல்லா பாருங்கள். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பதினொன்றில் சம்மந்தப்பட்டு இருக்கும் பொழுது ஒன்பதுக்குரிய ஒரு பதினொன்றில் இருக்கும்போது ஒரு வளர்ச்சியான காலகட்டமாக மாறிடும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியம், பாக்கியம் வலுப்பெறும்போது லாபகரமாக மாறிடும். இது ஒரு அதிசய ஒரு காலகட்டம். ஏன் அப்படின்னா நிறைய காலம் பதினொன்றாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் சேரும் பொழுது அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ் நடக்கும். பதினொன்றில் இருக்குது, ரெண்டாம் இடத்தில் அஞ்சில் குரு, உங்கள் கே கேந்திரம் அப்படின்னு சொல்கிற ஏழாம் இடத்துல கேது. இது ஒன்று தான் லைட்டாக கேதுக்குண்டான பரிகாரம். பொதுவாகவே நான் சொல்கிறேன்னா திருமணம் எங்கு நடக்குமோ அந்த இடத்துல அந்த அது விநாயகர் திருமணம் நடக்கும் விநாயகர் கோயிலில் வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இது முக்கியம். இப்போ மாணவர்களுக்கு சூப்பராக சொல்லியிருக்கோம், நல்லபடியாக இருக்குது, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ரைட். பிஸ்னஸ் உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் பத்துக்குரிய பதினொன்றில் இருக்கும்போது தொழில் சம்மந்தப்பட்டது உண்டு, அரசாங்க அனுகிரகம் இருக்கும். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் தொழில் பண்ணணும், ஒரு டெவலப் பண்ணணும், கவர்மெண்ட் சப்சிடி கிடைக்குமா, இல்லை வண்டி வாகனங்கள் வாங்கி பண்ணலாமா, இது நல்லாயிருக்கும். இதில் குறிப்பாக சினிமா, அரசியல் இது நல்லபடியாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஸ்போர்ட்ஸ், இப்போ பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைகளுக்கு கேட்குறது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கேள்விகள் அதிகமாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது எப்படி? நிச்சயமாக ஒரு டெவலப்மெண்ட், ஒரு அப்லிஃப்ட் பண்ணி கொடுக்குற சூழ்நிலை வந்தாச்சு. இதில் மிகப்பெரிய ஒரு யோகமாக என்ன இருக்குன்னா, திடீர் ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னது திடீர்னு ஒரு யோகம் வரும். ஒரு கிரிக்கெட் சம்மந்தப்பட்டதில் ஒருத்தர் தான் சொன்னேன், அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த அந்த போர்டு செலக்ட் பண்ணல, தம்பி ட்ரை பண்ணிகிட்டே இருங்கன்னு சொல்லியாச்சு. ஏன்னா வேறு யாரோ ஒருத்தருக்கு வர முடியாதனால இவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கிடச்சி திருப்பி போனார். அப்போ எப்பொழுது வேணால் வாய்ப்பு வரலாம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருங்கள். அது முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன், யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today. இது ஃபண்டமெண்டல் புக்கு தான். இந்த புக்கு பார்த்திங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதில் ப்ராக்டிக்கல் மெத்தடில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், அடிப்படை ஜோதிட விதிகள், அதில் சூட்சம விஷயங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தாலே அவ்வளோ விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்கும். நிறைய ரிவ்யூஸ் வந்திருக்கு பாருங்கள். சரி, இந்த ராசிக்கு சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இம்ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்கோம். கூட்டா தனித்தா, பொதுவாகவே கூட்டு தனித்துங்கிறது இப்போ தனித்து தான் கோச்சாரத்தில் காட்டுது. ஜாதக ரீதியாக பார்த்தா தான் கூட்டோ தனித்தான்னு சொல்ல முடியும். சரி, இப்போ இடமாற்றம் ஒன்று, சின்ன ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ், ஒரு சின்ன ஒரு தூர பயணங்கள், இது மாதிரிலாம் வர மாதிரி இருக்குது. அப்போ அதை சரி செய்யணும். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட அனுகிரகம் உண்டு. இடம் வீடு சம்மந்தப்பட்டது நல்லா இருக்குது. தந்தை மகன் உறவு வலுப்பெறும். ரொம்ப நாளாக மனஸ்தாபம் ஏற்பட்ட தந்தை மகன் உறவுகள் இப்பொழுது வலுப்பெறுகிற காலகட்டம் வரும். எப்போ எப்போ தான் தீர்வுக்கு வரும்? இப்பொழுது தான் அது. ஏன் இப்படி நடந்தது, எது நடந்ததுன்னு பல காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நமக்கு இப்போ ஒரு தீர்வு வரும். தந்தை தந்தை வழி குடும்பங்கள் இது. இதில் ஒரு சிலருக்கு திருமணம் ஃபைனலைஸ் ஆகி நின்னது, ஒரு சிலருக்கு அவங்களுக்கும் இப்போ இப்போ பொதுவாகவே திருமணத்தை பற்றி பேசும்போது இரண்டாவது திருமணத்தை பற்றியும் கேள்விகள் வருகின்ற காலகட்டமாயிடுச்சு, கால சூழ்நிலை. இப்போ திருமணம் இருக்கா? நிச்சயமாக இருக்குது. இரண்டாவது திருமணம் ஒன்பதாம் இடம் முக்கியம். அவங்க வளர்ச்சியாக இருக்கலாம், நல்லபடியாக இருக்குது. இப்போ இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கலாம். உங்கள் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது வெளிநாட்டு பணம் சொன்னேன். இதே மருத்துவ செலவுகள் குறைவதே உங்களுக்கு லாபங்க. விரைய செலவுகள் குறைவதே லாபமாக மாறிவிட்டன. உங்கள் ராசியில் இருக்கிற ராகு, அந்த ராகு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லும், ட்ரேடிங் பண்ண சொல்லும், ரிஸ்க் எடுக்க சொல்லும், இதெல்லாம் பார்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. ரைட். உங்களுக்கு பொதுவாக இன்னொரு பரிகாரம் உண்டு. இதற்கு ஏழில் இருக்கிற கேது பரிகாரம் மட்டும் பத்தாது. அஞ்சில் இருக்கிற குரு, அஞ்சில் இருக்கிற குரு குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தை வடிவத்தில் இருக்கிற சப்த கன்னிகளாக இருக்கலாம், கன்னிமார் தெய்வங்கள், குழந்தை இல்லை குருவாயூர் குழந்தையாக இருக்கலாம், இல்லை முருகரில் குழந்தை வடிவத்துக்கு வேலைப்பற குழந்தை வேலைப்பறா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல அனுகிரகம் கிடைக்கும். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.